இப்போ டோட்டலா மனநலம் பாதிக்கப்படுறாங்க இல்லையா, அவங்கள ரெக்கவரி பண்ண முடியல, கடைசி வரைக்கும் வந்து ஒரு டேப்லெட்ல தான் எடுக்கக்கூடிய ஒரு நிலைமையில இருக்காங்க. இப்போ இந்த மாதிரியான பாதிப்புகள் எதனால ஏற்படுகிறது சார்?
இப்போ சாதாரணமாக வந்து வயதினுடைய லக்னம் AkshayaLagnam. அட்சய லக்னத்துக்கு 5ஆம் பாவத்தில் சனி பகவான் இருந்தாலும் சரி, சூரியன் கேது 5ஆம் பாவத்தில் இருக்குது சார், எனக்கு மனநலம் சம்பந்தப்பட்ட பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் அது கரெக்டாக இருக்கும்.
ம்
ஓகேங்களா? சூரியன் கேது 5ஆம் பாவத்தில் இல்லை சார், 10ஆம் பாவத்தில் சூரியன் கேது இருக்குது சார், அதனால் அவங்களுக்கு மனம் நலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பாதிப்பு ஏற்படக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும் அப்படின்ற நிகழ்வு சொல்லலாம். ரெண்டாவது, இந்த வயதினுடைய லக்னம் ALP லக்னத்துக்கு 5ஆம் பாவம்ன்றது மனசு.
ம்
ஓகேங்களா? மனசில் அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் இருக்கும்போது அது சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குமா? இருக்கும். அதே மாதிரி சந்திரன் கேது இருக்குது சார், எனக்கு சந்திரன் ராகு இணைவு இருக்குது. அப்போ சந்திரன் ராகு இணைவு இருக்குது, ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த காலகட்டத்தில் எனக்கு மன அழுத்தம் இருக்கக்கூடிய தன்மை வந்து 10ஆம் பாவத்தில் இருக்குது, அதனால் மன அழுத்தம் இருக்கக்கூடிய தன்மை இருக்குமான்னா இருக்கும்னு சொல்லலாம். இதுவே ஜென்ம லக்னத்தில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதனுடைய நிகழ்வுகள் தான் நம்ம இந்த ஒரு காலகட்டம் இந்த 10 வருஷம் சாதகமாக இல்லைன்றது நம்ம சொல்லலாம். இதே ஜென்ம லக்னத்திலிருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள ரெக்கவரியே பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனில் நிறைய பேர் இந்த குழந்தைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் எல்லாமே இந்த மாதிரி நிகழ்வுகள் லக்னத்தில் ஜென்ம லக்னத்திலிருந்தே அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும் அப்படின்ற நிகழ்வு நம்ம சொல்லலாம். பிறக்கும்போது அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்காங்க, 6ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ கேது பகவான் இருக்கார், செவ்வாயோடு சேர்ந்திருக்காரு, சூரியனோடு சேர்ந்திருக்காரு.
கேது.
அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் இருக்கும்போது பிறக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் அப்படின்ற ஒரு நிகழ்வு ஜென்ம லக்னத்திலிருந்து வச்சு நம்ம சொல்லலாம்.